அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் guru பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். kadagarasi க்கு guru பகவான் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். 10ஆம் இடத்துல இருந்த guru பகவான் இத்தனை நாள் தொழிலில் பல ஏற்ற இறக்கங்களை கொடுத்துருப்பார். அதே போல் ராசிக்கு 8ல் சனி பகவான் இருக்கார், அஷ்டம சனி. இந்த தாக்கத்துக்கெலாம் இருந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னா guru பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது. தொழிலில் இந்த பிரச்சனை, வேலை மாற்றம், வேலை ஒரு சிலருக்கெலாம் பிரச்சனையை கொடுத்துருக்கோம், வேலை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த guru பகவான் 11ஆம் இடத்துக்கு வேலை இல்லாதவருக்குலாம் வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பகவானோட இந்த சிறப்பு பார்வையால் 3, 7, 11 ஆகிய இடங்களை பார்க்குறார். அதாவது 11ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். இப்போது திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் திருமணம் முயற்சி எடுத்திங்கன்னா முடியும். மேலும் சகோதர சகோதரிகள் இவங்க வழியில் இந்த மனஸ்தாபங்கள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்ததுன்னா அதுலேயும் ஒரு வெற்றி கிடைக்கும். பொதுவாக ஒரு லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்பை guru பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ராசிக்கு 8ல் சனி பகவான் இருக்கிறதுனால இந்த கூட்டு தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஆரம்பிக்கணும். இந்த பெயர்ச்சி காலத்தில் ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய ராசிலே இருந்து பெயர்ச்சி நேரத்தில் ராசிநாதனையும் பார்ப்பார். மகரத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம், guru பார்வை இருக்குது. அப்போ இந்த kadagarasiக்கு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. guru பார்வை பெற்று இந்த பெயர்ச்சி வர்றது ரொம்பவும் சிறப்பு. அதே போல் பௌர்ணமி அன்று விநாயகர் பெருமானை வழிபடலாம். ஜீவசமாதிகள், சித்தர்கள் வழிபாடு செய்வது ரொம்பவும் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலனை. அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.